ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு தமிழ் டிடிஹெச்சில் சூப்பரான அட்டகாசமான பல ஆஃபர்ஸை லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸோட த்ரீ பாயிண்ட் ஜீரோ. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் DTH யூஸ் பண்ணிக்கலாம், அதே சமயம் இன்டர்நெட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அல்லது W W W dot Tamil D T H dot shop அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுறது ரொம்ப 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 கம்மி ப்ரைஸு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு உங்களுக்கு ஏர்டெல் எக்ஸ்ட்ரீமோட Android box four K box வந்துடும். அது கூடவே உங்களுக்கு ஒன் இயருக்கான ஹெச்டி பேக்கேஜும் உங்களுக்கு கொடுத்துடலாம். ஸோ பாக்ஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு பெரிய பவர் பட்டனு, அதுக்கு கீழே மூணு indicator light, four K Dolby Atmos எல்லாமே இருக்குது அப்படின்னு முன்னாடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட்டு, ஒரு மைக்ரோ எஸ்டி ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. மெமரி கார்டை நீங்கள் டேரெக்டாக போட்டுக்கலாம், பென்ட்ரைவும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கான ஆப்ஷனும் இந்த பாக்ஸில் எனபிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்ஸே கிடையாது. த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் மட்டும்தான் இந்த போர்ட்ஸ் இருக்குது. நம்பர் ஒன் குவாலிட்டியான ஒரு பாக்ஸ் அப்படின்னா இது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீமோட த்ரீ பாயிண்ட் ஜீரோ மட்டும்தான். ஸோ அதுதான் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், இமீடியட்டாக எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான், ஒரு வருஷம் ஃப்ரீயாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த பாக்ஸோட சேனல் லிஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம், பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான போர்ட்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்என்பி இன் கொடுத்துருக்காங்க, அதாவது கொடையிலேருந்து வரக்கூடிய ஒயரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது ஆப்டிகல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மாஸ், டால்பி விஷனோட ஃபைவ் ஹண்ட்ரட் சவுண்ட் நீங்கள் சரௌண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க, எல்இடி டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்கு. ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக ஒயர்டு இன்டர்நெட் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க, இது ரெண்டாவது யூஎஸ்பி போர்ட்டு, இதுலேயும் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரீசெட் பட்டன், ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட், இவ்வளோ தாங்க பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு. ஸோ இந்த விழா காலத்தில் இந்த சலுகை வேணும் அப்படின்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சேனல் லிஸ்ட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்புகிறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக பண்டிகை கால ஆஃபராக வெறும் ஆயிரத்தி அறுநூற்றம்பது ரூபாய்க்கு சன் டைரக்ட் ஹெச்டி பாக்ஸோட உங்களுக்கு ஒன் இயர் பேக்கேஜ் தரங்க. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பும் நீங்கள் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் W W W dot Tamil D T H dot shop அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சன் டைரக்டோட ஹெச்டி பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாக்ஸ் உங்களுக்கு சூப்பர் ஹெச்டி ப்ளஸ் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாக்ஸ் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வெளியே உங்களுக்கு கிடைக்காது. இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு அன்லிமிட்டடாக ஃப்ரீயாகவே ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற இடத்துல வாங்கும்போது ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு நீங்கள் தனியாக பே பண்ணுற மாதிரி வரும். பட் எங்ககிட்ட வாங்கும்போது ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு எந்த ஒரு காஸ்ட்டுமே கிடையாது. லைஃப் டைம் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். பாக்ஸோட லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸில் வரக்கூடிய சேனல் லிஸ்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சேனல் லிஸ்ட் அனுப்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஹெச்டி டிவிகளுக்கு நீங்கள் வீடியோ அவுட்புட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சாதாரண சிஆர்டி மற்றும் கலர் டிவிகளுக்கு நீங்கள் போட்டுக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க, இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக. ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உடனே வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப ரேட் கம்மிங்க, ஸ்டாக் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அடுத்ததாக இந்த விழாக்கால சலுகையாக சூப்பரான ஒரு ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம். அதாவது Airtel internet plus I P T V. Internet நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதே சமயத்தில் நீங்கள் சேனல்ஸும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான ஒரு அட்டகாசமான ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்லேயே காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் எங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் W W W dot Tamil D T H dot shop அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லும் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் சிக்னல் பூஸ்டரு. அதாவது டவர்லேருந்து சிக்னல் இழுத்து உங்களுக்கு இன்டர்நெட் கொடுக்கக்கூடிய மெயின் பார்ட்டு. இன்டர்நெட் வாங்கும்போது இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு கூடவே வரும். அடுத்ததாக இதுதாங்க வைஃபை ரவுட்ரு. இதுலேருந்து நீங்கள் வைஃபை எடுத்துக்கலாம், அதே சமயத்தில் ஈத்தர்நெட் போர்ட்டில் கனெக்ஷனும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ முன்னாடி காட்டணும் இல்லையா, சிக்னல் பூஸ்டரும் இந்த ரவுட்டரும் சேர்த்து தான் உங்களுக்கு வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய். இதில் உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு உண்டான பேக்கேஜ் வந்துடும். ரெண்டு மாதம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு ஏர்டெலோட ஏர் ஃபைபர் ரெண்டு மாதத்துக்கு வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் இன்டர்நெட் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக என்னை காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஏர்டெலோட இன்டர்நெட் பாக்ஸு. ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் டிவி சேனல்ஸ் பார்த்துக்கலாம், நெட்டு யூஸ் பண்ணி. அதே மாதிரி யூடியூபோ ஃபேஸ்புக்கோ இந்த மாதிரி கூகுள் ப்ளே ஸ்டோர் இந்த மாதிரி எந்த ஒரு அப்ளிகேஷன் கேம்ஸ் எது வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸு.
ஸோ இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருதுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நாங்கள் கால் பிக் பண்ணல அப்படின்னா அந்த நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் எங்கள் டீம் இமீடியட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ஆர்டர் புக் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட DIRECT WhatsApp link இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலும் நீங்கள் எங்கள் கூட பேசி இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் W W W dot Tamil D T H dot shop அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு பாக்ஸ் அப்படின்னா இந்த பாக்ஸ் தான். ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். டோயல் கோட் ப்ராசஸரோடு வருது. பாக்ஸுக்கு முன்னாடி உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்ற லோகோவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Four K H D M I Dolby Atmos எல்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு முன்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. இன்னொரு சைட்லையும் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. பாக்ஸோட பேக் சைடில் பார்க்கலாம். பாக்ஸோட பேக் சைடில் ஒரு யூஎஸ்பி போர்ட்டு, ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு, ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு, ஒரு A V port, power adapter insert பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ரீசெட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இம்மிடியட்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பாக்ஸோட ஸ்டாக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்ததாக வீடியோகானோட ஹெச்டி எஃப்டிஏ பாக்ஸு. இதில் நீங்கள் ஃப்ரீ சேனல் மட்டும்தான் பார்க்க முடியும். பதினெட்டு ஃப்ரீ சேனலோட உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த விழாக்கால சலுகையில் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு. நார்மலாக இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். ஆனால் இப்போது இந்த விழாக்கால சலுகையாக உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு பதினெட்டு தமிழ் சேனல்ஸ் வரும். அதாவது ஃப்ரீயாக வரக்கூடிய பதினெட்டு தமிழ் சேனல்ஸ் வரும். பெய்டு சேனல்லாம் எதுவுமே வராதுங்க, ஃப்ரீ சேனல் மட்டும்தான் வரும். எஃப்டிஏ சேனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு சேனல் லிஸ்ட்டு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் சேனல் லிஸ்ட் அனுப்புகிறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இந்த ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு நாலு வருஷத்துக்கு உண்டான பதினெட்டு சேனல்ஸ் ப்ளஸ் ஹெச்டி பாக்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த பாக்ஸ் ஆனது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு ஹெச்டி பாக்ஸு, அதாவது ஹெச்டி சேனல்ஸும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது. இன்னொரு சைடில் திருப்பி பார்த்தோம்னா ஒரே ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய படத்தையும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆண்டனா இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு port, H D M I port, A V port, power insert பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு, இவ்வளோ தாங்க கொடுத்துருக்காங்க. வெரி வெரி சிம்பிள் இந்த பாக்ஸு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சேனல் மட்டும்தான் பார்க்க முடியுமா, பெய்டு சேனல் பார்க்க முடியாது அப்படின்னா நாங்கள் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நாலு வருஷத்துக்கு பதினெட்டு ஃப்ரீ சேனல் கொடுப்போம். இதை தவிர்த்து நீங்கள் கட்டண சேனல்ஸும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சேனலுக்கு என்ன ரேட்டோ அதை கொடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேனல்ஸை ஆட் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த வசதியும் இதில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் நாலு வருஷத்துக்கு எஃப்டிஏ சேனல்ஸ் பதினெட்டு சேனல்ஸ் ஃப்ரீயாக வருங்க.